பெருங்களத்தூர் வடக்கு பகுதி நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு சண்முகம் சாலையில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க தாம்பரம் மாநகர பெருங்களத்தூர் வடக்கு பகுதி வார்டு எண் நாற்பத்தி ஒன்பது சண்முகம் ரோட் பகுதி கழக செயலாளர் நான்காவது மண்டல குழு தலைவர் டி காமராஜ் அவர்களின் ஏற்பாட்டில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினரும் தாம்பரம் மாநகர செயலாளருமான எஸ் ஆர் ராஜா அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், ரோஸ் மில்க், இளநீர், பழங்கள் வழங்கினார். உடன் mayor Vasanthakumari, Ravikumar, Selvakumar, R Selvakumar, Rajesh, Srinivasakumar, Rajendran, Seena, Ramesh, Vinod, Augustine, Chitram Vasudevan, Ramesh, Karthik, Thangaraj, Kuddusgani, Michaelraj, Ekambaram, Surya, Vicky என்கின்ற யுவராஜ், வாட்டர் மோகன், நரேஷ், மதன், நவீன்குமார், ஹரி, மகளிர் அணி சரஸ்வதி, மோகனலட்சுமி, லட்சுமி, குமார், குருமணி, நரேன், பிரவீன்குமார், கணபதி, உமாபதி, லோகேஸ்வரன், David Livingstone, Vijay, Charles, Purushothaman, Jaswanth மற்றும் மாநகர பகுதி கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.